சத்தியத்தின் மறுபக்கம்.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியும் ஒரு புதிய நாளை காணும்படிக்கு உதவி செய்திருக்கிற தேவனுக்கு மனதார நன்றி செலுத்துவோம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுதும் ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, அல்பா ஒமேகா நீரே. உமக்கு நாங்கள் மனதார நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல ஒரு காலை பொழுதை காணும்படிக்கு உதவி செய்திருக்கிறீங்கப்பா. இதுவரையிலுமா எங்களை நடத்தி வந்த பாதைகளை நினைத்து பார்க்கிறோம். கர்த்தர் நேர்த்தியாய் நடத்தி இருக்கிறீர். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலும் உம்மை உயர்த்தி மகிமைப்படுத்தும்படிக்கு ஆயத்தமாயிருக்கிறோம். உம்முடைய முகத்தின் சாயலால் திருப்தியாக கர்த்தர் உதவி செய்யும். பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜெப தூபங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் தேவனுக்கு முன்பாக உமக்கு மகிமையை கொண்டு வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தனே எம் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர். கர்த்தனே எம் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர். கர்த்தனே எம் துணையானீர், எத்தனை இடர் வந்து சேர்ந்தாலும் கர்த்தனே அடைக்கலமாயினார். எத்தனை இடர் வந்து சேர்ந்தாலும் கர்த்தனே அடைக்கலமாயினார். மனுமக்களில் இவர் போலுண்டோ, உலகிலும் இவர் சிறந்தவர். கர்த்தனே எம் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர். கர்த்தனே எம் துணையானீர், பாவியன் தன்னை பலர் தள்ளினார், ஆவியில் என் திகழ்ந்தும் விட்டார். பாவியன் தன்னை பலர் தள்ளினார், ஆவியில் என் திகழ்ந்தும் விட்டார். ராஜாவும் அன்பு என்னை கண்டது, உம்மை போலையா எங்கும் கண்டதில்லை. கர்த்தனே எம் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர். கர்த்தனே எம் துணையானீர். சுற்றத்தாரும் காலத்தில் கொள்ளிருந்திட்டார், நம்பினோரும் எதிராக வந்திட்டார். சுற்றத்தாரும் காலத்தில் கொள்ளிருந்திட்டார், நம்பினோரும் எதிராக வந்திட்டார். கொள்கை கூறியே பலர் பிரிந்திட்டார். ஐயா உம்மை போல் நான் எங்கும் கண்டதில்லை. கர்த்தனே எம் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர். கர்த்தனே எம் துணையானீர். ஆயிரம் நாவுகள் நீர் தந்தாலும் ராஜனே உமை பாடக்கூடுமோ? ஆயிரம் நாவுகள் நீர் தந்தாலும்
ராஜனே
உம்மை பாடக்கூடுமோ? ஜீவனை உமக்களிக்கின்றேனே, உம்மை போலையா எங்கும் கண்டதில்லை. கர்த்தனே எம் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர். கர்த்தனே எம் துணையானீர்.
இருக்கிற இடங்களை அப்படியே கண்களை மூடி ஆண்டவரை கொஞ்சம் மகிமைப்படுத்தி உயர்த்த போகிறோம். நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். இந்த வேளையில கூட எல்லாரும் அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருடைய நாமங்களை சொல்லி ஸ்தோத்திரம் சொல்ல போகிறோம். அவர் செய்த எல்லா காரியங்களையும் சொல்லி சொல்லி நன்றி சொல்ல போகிறோம். ஸ்தோத்திரம் பிதாவை, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்.
நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே உம்மை துதிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம். வல்லவரே உம்மை துதிக்கிறோம். மகிமையானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மாட்சிமை நிறைந்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம். ஆதியும் அந்தமும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம். அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம். இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். சகலத்தையும் செய்ய வல்லவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் ஆண்டவரே. மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெய பலமானவரே உம்மை துதிக்கிறோம். தாவீதின் குமாரனே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஓ, இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே உம்மை துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். சர்வ வல்லமை உள்ளவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா. எங்களுக்காக பரிந்து பேசுகிறவரே உம்மை துதிக்கிறோம். எங்களுக்காக யாவையும் பார்த்து கொள்ளுகிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. எங்களை காண்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை வழி நடத்துகிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிமை, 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 மகிமையின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி அப்பா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி ஆண்டவரே. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீர் எங்கள் மேல வைத்த அன்பினால ஆண்டவரே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் பாராட்டி வருகிற உம்முடைய கிருபைக்காய் நன்றி அப்பா. இரவெல்லாம் காத்தீர், இன்னும் ஒரு நாளை காண செய்தீர். வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீர், பலவீனப்பட்ட நேரத்துல பலன் தந்தீங்கப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி, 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 நன்றி அப்பா. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தந்தீங்களே, நன்றி அப்பா. அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்தீரே, நன்றி அப்பா. உடைந்து போன நேரத்திலெல்லாம் எங்களை உருவாக்கினீரே, உமக்கு நன்றி. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் தைரியம் தந்திருக்கிறீங்களே, நன்றி. எல்லா நெருக்கடிகளுக்கு மத்தியிலையும், எல்லா உபத்திரவங்களுக்கு மத்தியிலையும், எல்லா பாடுகளுக்கு மத்தியிலையும் என் தேவன் எங்க கூட இருந்து கரம் பிடித்து நடத்தின உம்முடைய மகா பெரிய அன்பிற்காய் தயவிற்காய் நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. இப்பொழுது கூட தகப்பனே எங்களை ஒரு விசை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. உம்மை துக்கப்படுத்தின காரியங்கள், உம்மை துக்கப்படுத்தின செயல்பாடுகள், உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் நாங்கள் சிந்தித்திருப்போமேயானால், நினைத்திருப்போமேயானால், செய்திருப்போமேயானால் எல்லாவற்றையும் மன்னிங்கப்பா. கற்பனைகள் கட்டளைக்கு விரோதமாய் நடந்தவைகள் உண்டு ஐயா. என் தேவன் இந்த காலை பொழுதுல எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. இந்த கல்வாரியின் சிந்தின இரத்தத்தினால், அந்த விலையேறப்பெற்ற இரத்தத்தினால், அந்த திரு இரத்தத்தினால் எங்களையும் விலையேற பெற்றவர்களாய் மாற்றும்படியாய், கழுவி பரிசுத்தப்படுத்தும்படியாய் உடைய சமூகத்தில் கெஞ்சுகிறோம் அப்பா. நீங்க கழுவுகிறதற்காக நன்றி. எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும். தேவ ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொள்ளட்டும். ஓ தேவ பிரசன்ன பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை நிரப்பட்டும் ஐயா. அசைவாடுகிற ஆவியானவரே பிள்ளைகள் மத்தியில வந்து அசைவாடுவீராக. பிள்ளைகளோடு கூட வந்து வாசம் செய்வீராக. இப்போ வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம்ப்பா. எங்களோடு வேத வசனத்தின் மூலமாய் நீங்க பேசும்படியாய் ஜெபிக்கிறோம். திருச்சன்னிதானத்திலே தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். சங்கீதம் நாற்பத்தி இரண்டாம் சங்கீதத்தை எடுத்துக்கொள்வோம். நாற்பத்தி இரண்டாவது சங்கீதம்.
மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல் தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது.
என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்?
உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்தில் சொல்லுகிறபடியால் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உற உணவாயிற்று.
முன்னே நான் பண்டிகையை ஆசரிக்கிற ஜனங்களோடே கூட நடந்து கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோடே தேவாலயத்திற்கு போய் வருவேனே. இவைகளை நான் நினைக்கும் போது என் உள்ளம் எனக்குள்ளே உருகிறது.
என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. அவர் சமூகத்து ரட்சிப்பு நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன்.
என் தேவனே, என் ஆத்மா எனக்குள் கலங்குகிறது. ஆகையால் யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலைகளிலும் சிறுமலையிலும் இருந்து உம்மை நினைக்கிறேன்.
உமது மதகுகளின் இரைச்சலால் ஆழத்தை ஆழம் கூப்பிடுகிறது. உமது அலைகளும் திரைகளும் எல்லாம் என் மேல் புரண்டு போகிறது.
ஆகிலும் கர்த்தர் பகற்காலத்திலே தமது கிருபையை கட்டளையிடுகிறார். ராக்காலத்திலே அவரை பாடும் பாட்டு என் வாயில் இருக்கிறது. என் ஜீவனுடைய தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன்.
நான் என் கன்மலையாகிய தேவனை நோக்கி, ஏன் என்னை மறந்தீர்? சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும் என்று சொல்லுகிறேன்.
உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னோடே சொல்லி என்னை நிந்திப்பது என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல் இருக்கிறது.
என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே மறுபடியுமாய் உங்கள் அன்பின் யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளையில எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் இன்னும் ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கு மகிமை செலுத்துவோம். இன்றைக்கு வாசிக்க கேட்ட இந்த சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிற ஞாபகம் இருக்கிறது. இந்த சங்கீதத்தை தாவீது எந்த சூழ்நிலையில எழுதினார் அப்படிங்கிறத சொன்ன ஞாபகம் இருக்கு. ஆமா, அதுல இது பாடின சங்கீதம் யாருன்னா தாவீதான் பாடி இருக்கிறார். இவர் வனாந்தரத்துல துரத்தப்பட்ட சமயத்துல பாடின சங்கீதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறார். வனாந்தரத்துல எப்ப துரத்தப்பட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுலின் கைக்கு தப்பவும் வனாந்தரத்துல தான் சுத்தினார். அதே போல தன்னுடைய மகனாகிய அப்சலோம் அவன் வந்து சிங்காசனத்தை பிடிச்சுக்கிட்ட சூழ்நிலையில பயந்து தப் உயிருக்கு பயந்து ஓடினதையும் பார்க்கிறோம். அப்பவும் வனாந்தரம் தான். ஆனா இதுல இருக்கிற வார்த்தைகளை பார்க்கும்போது, நான் முந்தி பண்டிகையை ஆசரிக்கிற ஜனங்களோடு கூட நடந்து கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்திற்கு தேவாலயத்துக்கு போய் வருவேனே அப்படிங்கிற அந்த வார்த்தையை பார்க்கும்போது, இவர் அரசனாக மாறின பிறகு தன் மகனுக்கு பயந்து ஓடினதுக்கு அப்புறம் அந்த சங்கீதத்தை பாடி இருக்கணும். ஏன்னா இதோட வார்த்தைகள் எல்லாம் பார்க்கும்போது அப்படித்தான் இருக்கு. சரியா? சரி, இப்போ இதுல ஒவ்வொரு வார்த்தைகளையும் பார்க்கும்போது ஆண்டவர் மேல அவர் வச்சிருக்கிற அன்பை அப்படியே சொல்லி காட்டுகிறார். மானானது நீர் ஓடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பின்னாடி வசனங்களை பார்த்தீங்கன்னா, என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமா இருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன். ஒரு ஏக்கம், ஒரு பெருமூச்சோடு, அதிலே குறிப்பா நல்ல விசுவாச அறிக்கை செய்து பாடுகிறது போல இருக்கு. சரி, இன்னைக்கு தியானத்திற்கு நம்ம அதில் எடுத்துக்கிட்ட ஒரு வார்த்தை அஞ்சாவது வசனத்தை பாருங்க. என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? நீ ஏன் கலங்குகிறாய்? தனக்குத்தானே திடப்படுத்தி கொண்ட ஒரு சூழ்நிலை, ஏன் கலங்குகிறாய்? சரியா? இதே போல ஆமா, அடுத்த ஒரு இன்னொரு வசனத்தையும் பார்த்தீங்கன்னா பதினோராம் வசனத்திலையும் என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? அதே போல அந்த சங்கீதத்துல பதினோராவது வசனத்திலையும் ஏன் கலங்குகிறாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் ஆறாவது வசனத்துல பாத்தீங்கன்னா என் ஆத்துமா எனக்குள்ள கலங்குது, கலங்கிக்கிட்டு இருக்கு, திகைத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு எழுதியிருக்கிறார். ஆமா, ஒன்பதாவது வசனத்துல பாத்தீங்கன்னா ஏன் ஆண்டவரே என்னைய மறந்துட்டியரு அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறார். இன்னைக்கு இந்த சங்கீதத்தை வாசிக்கும் போது அநேகருடைய உள்ளங்கள்ல இதே போல எண்ணம் இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்துல துரத்தப்பட்ட, ஏதோ ஒரு விஷயத்துல கைவிடப்பட்ட பலவீனத்தின் நிமித்தமாய், ஐயோ இந்த பலவீனம் எப்பொழுது நீங்கும், அது நிமித்தமாய் சோர்ந்து போன நிலைமையில இருக்கலாம். இந்த காலை நேரத்துல இந்த சங்கீதத்தின் அனுபவங்களின் படியாய் எவ்வளவுதான் உபத்திரவப்பட்டாலும் இந்த சங்கீதக்காரன் ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறார் கடைசியில பார்க்கும்போது. எப்படி? ஆமா, ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, தேவனை நோக்கி காத்திரு. ஒருவேளை இதே நிலைமையில கைவிடப்பட்டு, ஒடுக்கப்பட்டு, துரத்தப்பட்டு, கேட்பாரற்று, விசாரிப்பாரற்று தயங்கி கொண்டிருப்பீங்கன்னா உங்க மனசை பார்த்து சொல்லுங்க, ஏன் எனக்குள் தீங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, தேவனை நோக்கி காத்திரு. இந்த விஷயங்கள் நிறைய பார்க்கலாம். நீங்க யோபுவின் புஸ்தகத்திலையும் பார்த்தீங்கன்னா யோபுவும் இதே மாதிரி புலம்புகிறத பார்க்கிறோம். இதே மாதிரி புலம்புவார். யோபுவின் புஸ்தகத்திலையும் நாலாம் சங்க அதிகாரத்தை நீங்க எடுத்தீங்கன்னா, யோபு நாலாம் அதிகாரத்திலையும் ஐந்தாவது வசனத்துல அங்கே ஒரு கலக்கம் அவருக்குள்ள வருகிறது. என்ன கலக்கம்? துன்பம் வந்தபடியினாலே நீர் கலங்குகிறீர் அப்படின்னு சொல்லி அவருடைய நண்பர்கள் அவரை குற்றப்படுத்துகிறத பார்க்கும். நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் பார்த்தீங்களா? ஆமா, இப்பொழுதோ துன்பம் உமக்கு நேரிட்டபடியினால் ஆயாசப்படுகிறீர், அது உம்மை தொட்டதினால் கலங்குகிறீர், கலங்குகிறீர். ஆமா, ஒருவேளை குடும்பத்துல துன்பமான காரியங்கள், நெருக்கமான காரியங்கள் அது உங்களை கலங்கி போக பண்ணி இருக்கலாம். இத மாதிரி ஒரு வியாதி, அது யாரு சொல்லலாம் அப்படின்னு சொன்னா எசேக்கியா ராஜாவை சொல்லலாம். வியாதியின் அகோரத்தினால வந்திருக்கிற வியாதி ராஜ பிளவை, அதாவது பிளவையின் மேல் பற்றுப்படுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது ஒரு கொடிய கேன்சர் என்று சொல்லக்கூடிய வியாதி. அந்த வியாதி நிமித்தமாய் அவனுக்கு நேரா வந்த வார்த்தை, நீர் மரித்து போவீர், உங்க வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், அவ்வளவுதான். அடுத்த நிமிஷமே கலங்கி சுவர்புறமாய் திரும்பி ஓவென்று அழுதான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அழுதான். ஆமா, ஆண்டவர் ஆ கர்த்தாவேன்னு சொன்ன வார்த்தைகளால் நமக்கு தெரியும். அழுதான், கலக்கம். ஒருவேளை நெருக்கத்து நிமித்தமாய் கலக்கம், உபத்திரவத்து நிமித்தமாய் கலக்கம், வியாதியின் நிமித்தமாய் கலக்கம். இதை விட ரொம்ப கொடிய விஷயம் தாவீதினுடைய வாழ்க்கையின் அனுபவம். சிக்கலாகல, அவர் போருக்கு போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ள மனைவி, பிள்ளைகள், இவர் கூட இருக்கிறவனுடைய மனைவிமார், பிள்ளைகள் எல்லாரும் அமலேக்கியரால சிறை பிடித்து கொண்டு போகப்பட்டுட்டாங்க. அப்படி இக்கட்டான ஒரு சூழ்நிலையில கூட இருக்கிறவங்களே அவரை கல்லெறிகிறதுக்கு தயாரா இருந்தாங்க. அந்த சமயத்திலே ஓன்னு அழுகிறதற்கு பலம் இல்லாது போக மட்டும் சத்தமிட்டு அழுதான் சொல்லப்பட்டிருக்கு. சத்தமிட்டு அழுதான். ஆனா கடைசியில என்ன செஞ்சார் தெரியுமா? தன்னை கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டார், கர்த்தரிடத்தில் விசாரித்தார். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல உங்களோடு கூட நானும் சொல்லுகிற ஒரு காரியம் உண்டு. ஆமா, கலங்கி போய் உட்கார்ந்து இருக்கிறோம். பலவீனத்து நிமித்தமா ஏன் கலங்குகிறாய்ன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் மார்த்தாளை பார்த்து சொல்லுகிறார், மார்த்தாளே மார்த்தாளே, ஏன் கலங்குகிறாய், ஏன் கலங்குகிறாய் சொல்லுவார்ல. ஆமா, மரியாள் தன்னை விட்டு அநேக அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிற மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை. அப்படியானால் இப்ப இதுல நம்ம என்ன கத்துக்கிற போறோம்? வித்தியாசமான சூழ்நிலை தான், புலம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். அப்படி இருந்தாலும் தாவீதை போல கர்த்தருக்குள் திடப்படுத்திக் கொள்வோம். எசேக்கியா ராஜாவை போல கர்த்தரை நோக்கி அழுது விண்ணப்பம் செய்வோம். யோபுவை போல அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்போம் என்று சொல்லுவோம். என்ன சூழ்நிலையிலும் அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. வேதத்துல ஒரு வார்த்தை உண்டு, என்னை நோக்கி கூப்பிடு. நம்ம எரேமியா தீர்க்கன் இந்த வார்த்தையை ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். எரேமியா புஸ்தகத்துல அந்த வார்த்தையை நம்ம வாசிக்குமானா எல்லாரும் சந்தோஷமா சொல்லுவோம், என்னை நோக்கி கூப்பிடு அப்படின்னு சொல்றதோடு ஆண்டவர் நிப்பட்டல. அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன்.
இந்த காலை நேரத்துல ஐயோ என் வாழ்க்கை இப்படி ஆயிருச்சே, ஐயோ என்னுடைய நிலைமை இப்படி ஆயிருச்சே, கடந்த நாட்கள் எல்லாம் ஆமா பாதிக்கப்பட்ட உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில மருத்துவமனையில இருந்து கொண்டு எல்லாம் ஜெபிக்க சொன்ன ஜனங்களை நினைக்கிற பொழுது மனதிற்கு கடினம், ரொம்ப கஷ்டமான காரியம். ஏனெனில் ஆண்டவரே இவர்களுக்கு உதவி செய்ய மாட்டீங்களா? மாறிடும் எல்லாம் மாறிடும் ஜெப வேளையில ஜெபிக்க கேட்கிற பிள்ளைகள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் கலக்கமும், என் எதிர்காலம் எப்படி இருக்குமோ, என் ஆரோக்கியம் எப்படி இருக்குமோ, என் பொருளாதாரம் எப்படி இருக்குமோ, என் குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குமோ அப்படின்னு கலங்கி போய் இருக்கலாம். இல்லை, ஆண்டவரை பார்த்து இந்த சங்கீதக்காரன் தன்னுடைய பதினோராவது வசனத்துல அந்த நாற்பத்தி ரெண்டு பதினொன்னுல நம்ம தேவனை நோக்கி காத்திரு, தேவனை நோக்கி காத்திரு. யோபு காத்திருந்தார். தாவீது கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டார். எசேக்கியா ராஜா ஆண்டவரேன்னு சொல்லி அவரை நோக்கி ஜெபம் பண்ணினார். ஆமா, அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி இருக்கிறோமா? இன்றைக்கு இந்த காலை நேரத்துல அவரை பற்றி கொள்வோம், நல்ல பங்கை தெரிந்து கொள்வோம், குறைந்து போக மாட்டோம், கலங்கி போக மாட்டோம். மாறாக கர்த்தர் மகிழ்ச்சியினால் உங்களை நிரப்புவாராக. சங்கீதத்தின் புஸ்தகத்துல இப்படி ஒரு வார்த்தை இருக்கு, ஆண்டவரே நாங்க துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். அந்த கிருபையை கர்த்தர் இன்றைக்கு தருவாராக. அந்த சந்தோஷத்தோடு உங்க பணிகளுக்கு போங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுது காய்மை துதிக்கிறோம் ஐயா. காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளையை நீங்க தந்திருக்கிறீங்களே, நன்றி சொல்லுகிறோம். இந்த ஜெப வேளையிலே கூட இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் உடைய சமூகத்துல நிறுத்துகிறோம் அப்பா. நன்மை செய்கிறவராக சுற்றி திரிகிறவர் என் ஆண்டவர். இந்த நாளிலே கூட நன்மை செய்யும்படியாய், நன்மை செய்யும்படியாய் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகள் குடும்பத்திலே நன்மை செய்யும்படியாய் இந்த காலை பொழுதிலே உடைய சமூகத்தில் நாங்கள் கேட்கிறோம் அப்பா. தகப்பனே, நீர் ஜெபத்தை கேட்கிறவர், ஜெபத்தை கேட்டு நீர் பதில் கொடுக்கிறவர். இப்பொழுது நாங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தையும் என் ஆண்டவர் கேட்டு எங்களுக்கும் ஆண்டவரே நிஜம் தொலைக்காட்சி நேயர்கள் குடும்பங்களுக்கும் அப்பா பலன் பதில் தரும்படியாய் ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளை இந்த காலையில் உம்முடைய திரு சன்னிதானத்துல கொண்டு நிறுத்துகிறோம். உச்சம் தலைமுதல் உள்ளம் கால் வரை என்னென்ன பலவீனத்தோடு பிள்ளைகள் இருக்கிறார்களோ அத்தனை பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. பா பிள்ளைகள் வேதனை நீங்கி சுகமாயிருக்கட்டும் ஐயா. பலவீனங்கள் நீங்கி பிள்ளைகள் பலப்படட்டும் ஐயா.
மருத்துவத்தால குணப்படுத்தாத முடியாத வியாதிகள் எல்லாம் என் தேவன் இந்த காலை பொழுதில் உங்களுடைய தழும்புகளால் பிள்ளைகளை நீங்க குணமாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உயிர்த்தெழுந்த வல்லமை பிள்ளைகள் மேல் இறங்குகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை நீங்க விடுவிக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வாங்கப்பா. பாப பழக்க வழக்க அடிமைத்தனத்துல இருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் விடுவித்தருளுவீராக. உம்மை விட்டு தூரமாய் வாழ்ந்த நாட்கள் போதும், திரும்ப உதவி செய்யுங்க. மனம் திரும்ப உதவி செய்யுங்க. கர்த்தரிடத்துல திரும்பி வர உதவி செய்யுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க. படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற வேலைகள் கிடைக்கட்டும். என் தேவன் செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி. நன்றியப்பா, நன்றியப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். திருமண தடைகளை மாற்றுங்க. திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் நடத்த எல்லா பண தேவை பொருள் தேவைகளை சந்திப்பீராக. கற்ப தடைகளை மாற்றுங்கப்பா. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். பிள்ளைகள் கருத்தரிக்க உதவி செய்யுங்க. கற்பம் தரிப்பதில் காணப்படுகிற எல்லா பலவீனங்கள் தடைகள் இந்த காலை பொழுதே ஆண்டவர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. கருவில் இருக்கிற குழந்தையை கண்மணி போல காத்தருளுவீராக. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற குடும்பங்களில் காணப்படுகிற சமாதான குறைவுகள், பிரிவினைகள், போட்டி, பொறாமைகள் அத்தனை என் ஆண்டவர் நீங்க மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். அத்தனை தேவனாகிய கர்த்தர் நீர் மாற்றி அருள்வீராக. என் தேவன் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க மாற்றுங்கப்பா. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களில காணப்படுகிற ஆண்டவரே தரித்திரங்கள் மாறட்டும், தரித்திரங்கள் மாறட்டும், கடன் பாரங்கள் மாறட்டும். பொருளாதாரத்துல பிள்ளைகள் தேவைகள் சந்திக்கப்பட உதவி செய்யுங்க. அதற்கு கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்கப்பா. செய்கிற விவசாயிகளை ஆசீர்வதிங்க, செய்கிற வியாபாரத்தை ஆசீர்வதிங்க, செய்கிற தொழிலை ஆசீர்வதிங்க. வீடுகளிலிருந்து சின்ன பிள்ளைகள் குடிசை தொழிலாளர்களாக எவைகளை செய்கிறார்களோ அவருடைய கையின் பிரயாசம், கையின் கிரியைகள் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வீட்டை கட்டி முடிக்க உதவி செய்யுங்க. வீடு கட்டன்னு சொல்லி வாஞ்சிக்கிற பிள்ளைகள் வீடை கட்டுமான பணியை துவங்க உதவி செய்யுங்க. அதுல காணப்படுகிற தடைகள் விலகட்டும், அதில் காணப்படுகிற தேவைகள் சந்திக்கப்படட்டும். நீதி நியாயங்களுக்காக போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் நீதி செய்வீராக. என் ஆண்டவர் நீங்க நீதி செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி, நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபை தொடரட்டும். இன்னைக்கு பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்தையும் தேவ கரம் கூட இருந்து, தேவ கிருபை கூட இருந்து ஜெயத்துடன் முடிக்க கிருபை செய்வீராக. ரத்த கோட்டைக்குள்ள மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
ஆமென். பிரியமானவர்களே, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில பத்து மணி முதல் ஒரு மணி வரை விடுதலை உபவாச ஜெபம் நம்முடைய கிறிஸ்தவ ஆராதனை மையம் பரமதோப்பில் வச்சு நடக்கும். இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பிள்ளைகள் இந்த செவ்வாய்க்கிழமை உபவாச ஜெபத்தில் பங்கு பெறுங்க. தூர இடத்துல இருக்கிற பிள்ளைகள் நேரடி ஒளிபரப்பில் பங்கு பெற்று கர்த்தர் கொடுக்கிற மேலான ஆசீர்வாதங்கள், விடுதலைகளை பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். மீண்டும் நாளைக்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒருவரையும் ஆசீர்வதிப்பார்.